வணக்கம் சார்.
வாங்க வாங்க வாங்க.
சலாம் அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம்.
ஏன் பாய், மசூதி பக்கம் கடை கட்டுற வேலையெல்லாம் ரொம்ப ஜரூரா நடந்துட்டு இருக்கும் போல இருக்கு.
ஆமாங்க, கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்ச மாதிரி தாங்க.
ஒண்ணும் இல்ல பாய், என் பையன் ஒருத்தன் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கான். நீங்க கட்டுற கடையில ஒரு கடை கொடுத்தீங்கன்னா ஒரு எஸ்டிடி பூத்து வச்சு பொழைச்சுக்குவான். அதான் உங்களை பார்த்து கேட்டு போலான்னு வந்தேன்.
நீங்க தெரிஞ்சு கேக்குறீங்களோ தெரியாம கேக்குறீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுக்கு கடை கொடுத்தேன்னு வச்சுங்களேன், நீங்க எலுமிச்சம்பழத்தை கட்டி உங்க சடங்கு சம்பிரதாயம் எதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது நமக்கு சரிப்பட்டு வராது. அது மட்டும் இல்லாம எங்க சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் வேலை வெட்டி இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கடையை கொடுக்கலான்னு எங்க கமிட்டியில நாங்க முடிவு பண்ணிருக்கோம். நாங்க உங்களுக்கு வேற இடத்துல நல்ல கடையை பார்த்து நாங்களே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். தயவுசெய்து நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி பாய், வரேன் பாய், வரேன் பாய்.
வாங்க.
யோ வையாபுரி, என்ன யாரு கப்பல் கவர்ந்த மாதிரி உட்கார்ந்து இருக்க? ஏன் உன் பையன் யாராவது பொண்ணை கூப்பிட்டு ஓடி போயிட்டானா?
அட ஏன் மனுஷன் இருக்கிற மண்ணில் தெரியாம அவன் இப்படி செஞ்சிருந்தா சந்தோஷப்பட்டிருக்க மாட்டானா? அந்த பிரதேச பயலுக்கு இந்த மசூதியில கடை கட்டுறாங்கல்ல, அந்த கடையில ஒரு எஸ்டிடி பூத்து வைக்கலாம்னு கடை கட்டு போயிருந்தேன்.
சரி, ஏன்
முடியாதுட்டாங்க. ஏன்னா நம்ம அங்க கற்பூரம் சுடமெல்லாம் காமிப்பா, அவங்க ஆளு சங்கடப்படுவாங்கன்னு வேணாம்ட்டாங்க.
விட்டுற வேண்டியதானே? என்ன சத்தம்?
அந்த மதரசா பள்ளிக்கூடத்துல இருந்து வருது.
யாருது?
ஜமால் பாய் இது.
யோ சவுண்ட் ஜமால் பாய் தான், அது எங்களுக்கு தெரியுது. அந்த பள்ளிக்கூடம் நடக்குது, அந்த கிரவுண்ட் யாருதுங்கிற.
அட 20 வருஷத்துக்கு முன்னாடி 4000 நிலத்தை 40,000 ரூபாய் குத்தகை ஏத்தி விட்டோம்ல, கோயில் நிலத்தை குத்தகை எடுத்தால ஜமால் பாய், அந்த உருது பள்ளிக்கூடத்துல இருந்து வருதுப்பா.
சரி, நம்ம கோயில் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அவங்க பள்ளிக்கூடம் வச்சு அவங்க குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி தருவாங்க. அவங்க கோயில் நிலத்தை வாடகைக்கு எடுத்து நம்ம பசங்களுக்கு நாம ஒரு பொழப்புக்கு வழி பண்ணக்கூடாதா? என்னடா இது?
என்ன சொல்ல வர்ற நீ?
இல்ல இல்ல இல்ல, இந்த ஒரு பிரச்சனையை வச்சு நான் இன்டர்நேஷனல் ஃபிகர் ஆயிருவேன். ஆனா இப்போ வரைக்கும் என்னுடைய டார்கெட் ரெண்டு பேர்.
யாரு?
ஒன்னே அந்த லூஸ் பாய் தர்மகர்த்தா, இன்னொருத்த கூட சுத்திட்டு போடாம பேர் என்ன?
உசேன் பாய். டேய், நெசமாவே மறந்துட்டியா இல்ல மறந்த மாதிரி நடிக்கிறியா?
நடிச்சதுதான்.
அவன்கிட்ட வாங்கிட்டு தந்த யாரா ரெண்டு பேரும் வயிறு வளர்த்தான், ஒரு விசுவாசம் வேணாமாயா?
அட விடியா, 6 வயசுல அம்மா குளிப்பாட்டுறா, 60 வயசுல நாமளே குளிச்சுக்கிறது இல்லையா?
ம்.
இதெல்லாம் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி. இந்த வளர்ச்சி நம்ம மறந்துட்டு போயிட்டே இருக்குன்னு வைக்கிறவனுங்க ரெண்டு பேத்துக்கு வேட்டு.
ஓஹோ. என்ன பண்ண போற?
இனிமே தான் யோசிக்கணும்.
ஆண்டவன் படைக்கும் போதே ஊருக்கு ரெண்டு கிரிமினல் உன்னைய மாதிரி என்னைய மாதிரி படைச்சிடறான். அப்புறம் அமைதி எங்க இருந்தியா வரும்?
பாய் பாய்
யாரு?
வணக்கம்.
வணக்கம். எங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க?
ஏதோ மேட்டர் பேசணும்னாரு.
என்னங்க
யோ ஏதோ பேசணும்னு என்னை உயிர் எடுத்து கூப்பிட்டு வந்துட்டீங்க, வந்து முடிச்சா நேரம் தான். அது ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கே தெரியும் இது கோயில் இடம். இப்ப இந்த இடம் கோயிலுக்கு வேணும்னு பெரியவங்க எல்லாம் விருப்பப்படுறாங்க. சீக்கிரமா திருப்பி கொடுங்கன்னு கேட்கறதுக்காக தான் வந்திருக்கோம்.
அது எப்படிங்க? அது கோயில் நிலத்தை முறைப்படி குத்தகை கிட்டத்தான குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் நடத்திட்டு வரோம். உடனே காலி பண்ண சொன்னா எப்படி? முடியாதுங்க.
குத்தகையினால கேட்கும் போது திருப்பி கொடுக்கறது அர்த்தம். என்ன விலைக்கு வாங்குற மாதிரி பேசுற? காலி பண்ணி தர முடியுமா முடியாதா?
இது சட்டம் பேசுற விஷயம் இல்லைங்க. குழந்தைங்க படிக்கிற இடம், கொஞ்சம் நியாயமா நடந்துங்க.
யோ காலி பண்ணி தர முடியுமா முடியாதா?
என்ன யோகிக்கிறீங்க?
யோ உனக்கு என்ன மரியாதை? இப்ப நீ காலி பண்ணி தர போறியா இல்லையா?
எப்படிங்க முடியும்?
சரி நீ காலி பண்ண வேணாம், நான் பாத்துக்கிறேன். நான் எப்படி காலி பண்ண நான் பாத்துக்கிறேன். வாங்க அந்த வந்து நின்னு.